வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2012 டாடா ஏசி தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக நீட் அண்ட் குட் குவாலிட்டி வைக்கலங்க. ஸ்ரீ விநாயகா ஆட்டோ கன்சல்டிங்க தாங்க வண்டி நிற்கி. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஓனரில் இருக்குது. யார் வாங்குறாங்களோ அவங்க ஆறாவது ஓனர்னு பார்க்காதீங்க. எத்தனை டன் போட்டால் வண்டி இழுக்குன்னு பாருங்கள். வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 4 டயருமே புது டயர் தான். நம்ம சேனல் மூலமாக வருவோருக்கு 5000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ விநாயகா கார்ஸில் சொல்லியிருக்காங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா எல்டி தாங்க. 2014 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் பாடி கட்டியிருக்காங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்கக்கிட்ட இருக்க வண்டிக்கு பூரா அவங்களே ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு 70 to 1 lakh கட்டினா போதும், அவங்களே ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக சிவகங்கை யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க டேரெக்டாக நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் போடுறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க நண்பா. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 அபே ஆட்டோ தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. இந்த வண்டி வந்து எங்கே நிற்கின்னா பாவூர் சத்திரத்தில் வண்டி நிற்கி. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். பெர்மிட் வந்து யார் வாங்குறாங்களோ சரண்டர் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான சார்ஜஸ் வந்து தனின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக ஒரு 80,000 ரூபா கட்டினா போதும், அவங்களே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தந்துடுறாங்க. இந்த வண்டிக்கு 2009 அபே ஆட்டோவுக்கு பாவூர் சத்திரத்தில் இந்த வண்டி நிற்கி. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.